ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மிதுன லக்னத்திற்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது 10 நாட்களுக்கான பலன். செப்டம்பர் 1 முதல் செப்டம்பர் 10 வரை நம்மளுடைய மிதுன லக்னத்திலிருந்து சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரமாக நகர்ந்து எப்படிப்பட்ட பலனை தருகிறார் என்பதற்காக இந்த பதிவு. முதல் நாள் செப்டம்பர் 1ஆம் தேதி ஆயில்ய நட்சத்திரம். நம்மளுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான கடகராசியில சந்திரன் புதனுடைய ஆயில்ய நட்சத்திரத்துல போறாரு. அந்த நட்சத்திராதிபதியான புதனும் அங்கேயே புதனுடைய நட்சத்திரத்திலேயே இருக்கார். அப்ப சந்திரன் புதன் சேர்க்கை பலனை தருது. புதன் நமக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது பணவரவுக்கு நல்லது, பேச்சுக்கு நல்லது, பேசுனால பணம் வர்றது, மற்றும் கலைத்துறையில் இருக்கவங்க, பாடல்கள், இசையமைப்பு இது மாதிரி இருக்கவங்க, கம்ப்யூட்டர் சார்ந்த கருவிகள் ட்ரேடிங் பண்ணுறவங்க, மற்றும் ஸ்டேஷ்னரி லைனில் இருக்கவங்க, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க, அனைத்து விதமான பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறவங்க, ஜோதிடத்துறையில் இருக்கவங்க அத்தனை பேருக்கும் இந்த மிதுன லக்னத்துக்கு சிறப்பாக இருக்கும். உறவுகளும் நன்றாக இருக்கும். செப்டம்பர் 2ஆம் தேதி மக நட்சத்திரம். சந்திரன் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு மாறி கேதுவை போல பலன் தர்றார். அப்போ கேது நமக்கு 4ஆம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. சுக்கிரனும் அங்கே கேதுவோட சேர்ந்து இருக்கார். அதனால் என்னன்னா வியாபாரம், கலை சார்ந்த பொருட்கள் மற்றும் உற்பத்தி சார்ந்த அமைப்புகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ ஒரு துணி வியாபாரம் அல்லது மருந்து சம்மந்தப்பட்டது, இது உணவு சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஆனாலும் இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஆண் பெண் உறவு சம்மந்தப்பட்டது. இப்போ பெண்கள் வகையில், அம்மா வகையில், தாயார் வகையில் நமக்கு சில ஃபேமிலி குழப்பங்கள் ஏற்படுறது, ஆர்கியூமெண்ட்ஸு கொடுக்கறது, மனத்தில் வஞ்சம் சூழ்ச்சி, இது மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கிரியேட் ஆகுறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். செப்டம்பர் 3ஆம் தேதி பூர நட்சத்திரம். சிம்மராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. சுக்கிரனுடைய அதே பலனை தான் திங்கக்கிழமை நடந்த மாதிரியே செவ்வாய்க்கிழமையிலையும் சுக்கிரன் போல தான் இன்றைக்கி பலன் நடக்கும். சுக்கிரன் கேதுவோடு இணைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம இதெல்லாம் பேசுகிறதுல பார்த்து பேசணும். சில பேரை சந்திக்கிற பயணங்களை தவிர்த்துக்கலாம். உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. செப்டம்பர் 4ஆம் தேதி உத்தர நட்சத்திரம்.
கன்னி ராசியில் ரெண்டாம் பாதம் வந்து காலையில் 9:54க்கு தொடங்குது. அந்த 9:54 வரைக்கும் சிம்ம ராசியில் சந்திரன் சூரியனுடைய உத்தர நட்சத்திரத்திலையும், 9:54க்கு பிறகு கன்னி ராசியில் உத்தர ரெண்டாம் பாதத்தில் உத்தர நட்சத்திரத்தில் போகிறார். இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதியான சூரியன் வந்து சிம்ம ராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. மறுபடியும் சுக்கிரனுடைய செயல்பாடுகள் தான் நமக்கு பலனை அனுபவிக்க போகிறோம். இப்போ சுக்கிரன் கேது விஷயத்தில் கவனமாக இருக்கணும், உறவுகளில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி செப்டம்பர் 5ஆம் தேதி நமக்கு அஸ்த நட்சத்திரம் காலையில் 6:13லேருந்து. இந்த சந்திரன் நட்சத்திரம் என்பது சந்திரனே வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது அதே நட்சத்திரத்தில் சுக்கிரன் கேது கூட்டணி. அப்போ இங்கேயும் ஒரு குழப்பம், சுக்கிரன் சந்திரன் கேது இதெல்லாம் குழப்பம் சேருது. அதனால் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் பார்க்கணும், கவனிச்சுக்கணும். இது தொழிலுக்கு நல்லா இருக்கும். ஒரு வீடு, இடம், விவசாயம், பொருள் வாங்கிறது, பழம் பண்ணைகள், இது மாதிரி ஆர்கானிக் சம்மந்தப்பட்டது மற்றும் ஹாஸ்பிட்டாலிட்டி சம்மந்தப்பட்டது, உணவுத்துறை எல்லாத்துலேயுமே நல்லா இருக்கும். செப்டம்பர் 6ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம் 9:24க்கு தொடங்குகிறது. நமக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரம் சித்திரை வந்து நமக்கு துளாராசியில் கணக்கெடுத்துக்கணும். அப்போ துளாராசி அப்படிங்கிறபோது நம்மளுக்கு 5ஆம் இடம். செவ்வாய் வந்து எங்கே இருக்காரு? நண்பகல் 11:21 வரைக்கும் நம்ம லக்னத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அது வரைக்கும் நமக்கு ஒரு நல்ல எபிலிட்டி இருக்கும், மனசுக்கு திருப்தியான காரியங்கள் நடக்கும். அந்த 11:21க்கு அப்புறம் திருவாதிரை நட்சத்திரம் தொடங்கும் போது ராகுனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது நமக்கு கணக்கு இல்லை, சுவாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. அதாவது நண்பகல் 12:33க்கு சுவாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. அதாவது இந்த 6/9/2024 சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் கிரகமானது செவ்வாய் நட்சத்திரத்தில் நண்பகல் 11:20 வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் ராகு மாதிரி செயல்பட ஆரம்பிக்குது. இப்போ ராகு வந்து நமக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால அந்த நண்பர்களுக்கு மேலே தொழில் சார்ந்த நன்மைகளை கொடுக்கும். அதே போல் ஒரு தொழிலுக்கு ஒரு அடுத்த கட்ட முயற்சிகள், ஒரு சில புதிய நபர்களை சந்திக்கிறது, மார்க்கெட்டிங்க்கு டீல் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். வேலையில் பொறுப்பாக இருக்கிறவங்களுக்கும் சில ஒரு வேலை மாற்றங்கள், ஒரு பொறுப்புகள் கூடுதலாக அல்லது ஒரு பிரயாணம் பண்ணி போய் ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டு போகிறது, இது மாதிரியான விஷயங்கள் அங்கே நடக்கும்.
இந்த சித்திரை நட்சத்திரம்ங்கிறது செப்டம்பர் 7ஆம் தேதி நண்பகல் 12:33 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரம். இந்த நம்ம லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறார். ராகு நமக்கு 10ஆம் வீட்டில் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அவர் வந்து சனி வந்து 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளோ சிறப்பில்லை. கமிஷன் வகை, மூளை உழைப்பு மற்றும் நம்ம கலைத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஐடி லைனுக்கு சிறப்பாக இருக்கும். செப்டம்பர் 8ஆம் தேதி நமக்கு மதியம் 3:30க்கு விசாக நட்சத்திரம் தொடங்குகிறது. குருவினுடைய நட்சத்திரம். அப்போ குரு எங்கே இருக்கார்? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு குரு வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். நமக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் மாதிரி செயல்படுறாரு. அதனால் செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறனால கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் பிரயாணங்கள் ஏற்படும். சில யாரையாவது உடம்பு சரியில்லைங்கிறவங்கள போய் ஆஸ்பத்திரியில் பார்த்துட்டு வர்றது, இது மாதிரியான காரியங்களும் அங்கே நடைபெறும். மறுநாள் செப்டம்பர் 9ஆம் தேதி அந்த விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு சந்திரன் போகிறாரு. அதாவது நண்பகல் 11:28க்கு. அப்போ விருச்சிக ராசியில் உள்ள குருவாக அவர் செயல்படுவார். அப்பவும் கொஞ்சம் இது மாதிரி உடல் நல குறைவுலையும் சரி பிரயாணங்கள்லையும் வேலைகள் நடக்கும். அனுஷ நட்சத்திரம் 6 மணி ஈவினிங் 6 மணிக்கு தொடங்குது. மறுநாள் செப்டம்பர் 10 நைட்டு 8 மணி வரைக்கும் அனுஷ நட்சத்திரம் தான். இப்போ நம்மளுக்கு 6வது ராசியில் விருச்சிக ராசியில் சனியை போல் சந்திரன் செயல்படுறாரு. சனி 9ஆம் இடத்துல குரு நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கும் வந்து 6/12ங்கிறது ஒரு வேலையில் மாற்றம், வெளிநாடு வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டு வேலையில் இருக்கவங்க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, கொஞ்சம் கூடுதல் பொறுப்புகளை செய்கிறது, இது மாதிரியான அமைப்புகள் இருக்கும். உறவு ரீதியாக கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் கலக்கத்தையும் குழப்பத்தையும் கொடுக்குங்கிறதுனால அதில் கொஞ்சம் பக்குவமாக இருந்துக்கணும். இந்த மாதிரி 10 நாட்களுக்கும் உங்களுக்கு பலன் தருகிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.